என்னன்னா, உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இவ்வளவு மல்லு கட்டணும்?
இல்ல, அவர் நல்ல பொறுப்பு கொடுத்துருக்கார். செயல் தலைவர், எல்லா பொறுப்போட சிறந்தது செயல் தலைவர். ஏன்னா, ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால அந்த பொறுப்பை கொடுத்துறோம். அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்றார். அந்த பொறுப்பை ஏற்றேன்னா பிரச்சனையை தீர்ந்து போயிடுச்சு. தலைவர் பொறுப்பு வேணுங்கிறாரு. தலைவர் பொறுப்பை தான் இவ்வளவு வச்சிருந்தாருல்ல, 3 வருஷத்துக்கு மேல வச்சிருந்தாரு. இப்போ எனக்கு இந்த வயசுல கொஞ்ச நாள் நீ இந்த தலைவர் பொறுப்பை ஏறேன்னு எனது மனசு சொல்ல, நான் பட்ட பாடு இந்த கட்சியை முதலுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே பிறந்த எந்த தலைவரும் பட்டிருக்க மாட்டார்கள். அவ்வளோ பாடுபட்டு இந்த கடைசி நேரத்துல இந்த மனசு நீ இந்த நாளைக்கு நீ உன் மூச்சு வரைக்கும் தலைவராக இருந்து போய ரொம்ப பதவி சுகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் நான் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்திருக்கும்.